நம்ம நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, Cuddalore THS recruitment job 2023 ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. District Health Society கடலூர்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் சொல்லியிருக்காங்க. Job location Cuddalore. Eligibility பார்த்தீங்கன்னா கடலூரில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த வேலை post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ணால் போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், டேட்டா அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பும், ரீஜனல் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், ப்ரோக்ராமுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், பிசியோதெரப்பி டாக்டருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், cleaner in the labour mobile help கிளீனருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், லேப் டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் வந்து ரெண்டு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு, டென்டல் சர்ஜனுக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், ரேடியோகிராஃபி டெக்னீஷியன் வந்து மூன்று கால் இடத்துக்கு வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து 22 கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணியிருக்கோங்க, 10th pass பண்ணியிருக்கோங்க, 12th pass பண்ணியிருக்கோங்க, பிஎஸ்சி எம்எஸ்சி டிகிரி முடிச்சிருக்கோங்க, MSW ANM GNM முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டுக்கு மாத்திரம் 32 வயசுக்குள்ளே இருக்கு அப்ளை பண்ணுற மாதிரியும், பேலன்ஸ் இருக்க எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து 30,000 ரூபாயும், டேட்டா அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து 18,000 ரூபாயும், ரீஜனல் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்கள் வந்து 13,500 ரூபாயும், பிசியோதெரபிஸ்ட் டாக்டருக்கு வந்து 13,000 ரூபாயும், சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து 23,000 ரூபாயும், டென்டல் சர்ஜனுக்கு வந்து 26,000 ரூபாயும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுக்கப்பட்டவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நேர்முக காணல் நடக்கும். அதில் பாஸ் மூலம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. No fees for all category. Important date apply பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/1/2024 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/2/2024 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்புன்னு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் name, father name, date of birth, email ID, mobile number, photo, signature, permanent address, உங்களோட education qualification detail, work experience level எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா, துணை இயக்குனர், சுகாதார பணிகள் அலுவலகம், 05, பீச் ரோட், Cuddalore 607001. அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் மெயில் ஐடி மூலமோ இல்லைனா டேரெக்டாக போய் நீங்கள் கொண்டு கொடுத்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு.